அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம உணவு தட்டில் ஒரு துண்டு கூட உடையாமல் நல்லா உதிரி உதிரியாக கம கமண்டு மீன் பிரியாணி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு சப்ஸ்கிரைபர் அடிக்கடி நம்ம சேனலில் கேட்டுக்கிட்டு இருந்த ரெசிபி தான் இது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலு இப்போ தான் உங்களை புதுசாக ரீச் பண்ணுதுன்னா என் வீடியோ நீங்கள் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபி பார்த்துடலாம். இதுக்காக நான் அருள் மீன் தான் எடுத்திருக்கேன். இதை எங்கள் வீட்டு சைடு போத்தல் மீனுன்னு சொல்லுவோம். எங்கள் வீட்டு வாசல்லே விற்று வந்தது தான் இது. இது ஒன்னே கால் கிலோ போல் இருந்துச்சு. சதப்பத்தான போர்ஷனும் அப்புறம் அந்த தலைப்பாகத்தையும் தனித்தனியாக வச்சுருக்கேன். அரை மணி நேரத்திலேயே மீன் பிரியாணி நம்மளால் சட்டுன்னு ரெடி பண்ண முடியும். அதுக்காக நான் அஞ்சு கப்பு பாஸ்மதி அரிசியை ஆரம்பத்திலேயே ஊற வச்சுக்கிறேன். ரெண்டு தண்ணி நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. அந்த சதையான போர்ஷன் மீனை மிளகாத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், உப்புத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு ஹாஃப் லெமனு, நல்லா ஒரு டூ டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா இதை ஒரு மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூளும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது இருக்கட்டும். இப்போது ஒரு கடாய் அடுப்பில் வச்சு இரநூறு மில்லி ரீஃபைன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டூ டேபிள் ஸ்பூன் போல் கோகனட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு டெம்டிங்கான வாசமாக இருக்கும் அது. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணி இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ போல் வெங்காயத்தை வெட்டி உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். நல்லா தாராளமாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வரையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ தக்காளியை நான் வெட்டி உள்ளே சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து பச்சை மிளகாய் போல் கீரி உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்குறது கேப்பில் நம்ம அரிசிக்கு உள்ள தண்ணி ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம். தாராளமான தண்ணியில் மல்லி, புதினா, உப்பு, பட்டை, கிராம்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய வெங்காயமுமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயம் ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து ஃப்ரெஷ்ஷான தயிர் ஒரு கப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து கருவேப்பிலை ஒரு ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கோங்க. மீன் பிரியாணிக்கு கருவேப்பிலை சேர்க்கும் போது நல்ல மணமாக இருக்கும். அந்த மீனுடைய கவிழ்ச்சியும் எடுத்துரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த தலைப்போசன் மீனை சேர்த்து எவ்வளோ இறால் இருந்தாலும் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இன்றைக்கி அதிக இறால் இல்லை, ஒரு ஆறு ஏழு இறாலை தான் நான் சேர்த்துக்கிறேன். அடி பிடிச்சிடாமல் இருக்க கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மல்லித்தழைகளை கொட்டி ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். இந்த மாதிரி மீன் துண்டுகளை கிரேவியில் போட்டு எடுத்து போட போகும்போது மீன் பிரியாணி நல்ல ஃப்ளேவர்டாக வாசமாக இருக்கும். பத்து நிமிஷம் இந்த மீன் வெந்ததுக்கப்புறம் இந்த துண்டை தனியாக எடுத்து வச்சிடலாம். இல்லைன்னா மீன் துண்டு தனியாக முள் தனியாக கலண்டுடும். கிரேவியில் ஒரு ஹாஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ தண்ணியுமே நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போது நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை கொட்டி வேக விட்டுக்கலாம். ஒரு எண்பது சதவிகிதம் அரிசி இந்த அளவுக்கு வேவுற மட்டும் வேக வச்சு வடித்து எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம ஆரம்பத்தில் மசாலாவில் பெரட்டி வச்சுருந்த துண்டுகளை ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் பொரிஞ்சதும் மறுபக்கமும் பொரித்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நம்ம சாதத்தை தம்மில் போட்டுடலாம். மொதல் கிரேவி கொஞ்சம் ஊற்றி அதுக்கப்புறம் வடித்து வச்சுருந்த பாதி அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே மறுபடியும் கிரேவி போட்டு நம்ம கிரேவியில் இருந்த மீன் துண்டு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை உள்ளக்க ஆட் பண்ணிக்கலாம். மீன் துண்டுகளை பரத்துனதுக்கப்புறம் மீதம் இருந்த சாதத்தை இது மேலே கொட்டிக்கலாம். டாப் லேயராக மிச்சம் இருந்த கிரேவியையுமே ஊற்றி ஃப்ரை பண்ணி வச்சுருந்த மீனை மேலே போட்டு மல்லித்தழைகளை கொட்டி ஒரு பத்து நிமிஷம் தம்மில் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா சூப்பரான மீன் பிரியாணி நம்மளுக்கு தயாராகிடும். இப்படி இந்த மீன் துண்டுகளை மேலே பரத்தி வச்சதுக்கப்புறம் இதை ஃப்ரை பண்ண ஆயில் இருக்குல்ல, அதையுமே நீங்கள் மேலே ஊற்றி விட்ருங்க. நல்லா கம கமன்னு ஃப்ளேவர்டாக இருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா பொல பொலன்னு சூப்பரான நம்மளுக்கு மீன் பிரியாணி தயாராகிடுச்சு. இந்த மீன் துண்டுகளை நம்ம எடுத்து நகர்த்தி வச்சுட்டு தான் நம்ம அந்த சாதத்தை கிளறி விடணும். இல்லாட்டி மீன் துண்டு சதை தனியாக முள்ளு தனியாக கலண்டுடும். மீன் துண்டை நகர்த்தி வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து தம்மை உடைச்சோன்னா பொல பொலன்னு அரிசியுமே நல்லா வெந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக நல்லா வீடே மணக்கிற மாதிரி கம கமன்னு மீன் பிரியாணி ரெடி. நான் மேலே பசுநெய் ஊற்றி கார்னிஷ் பண்ணியிருந்தேன், அந்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பசுநெய் கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்ல மணமாக இருக்கும். அரிசியும் உதிரி உதிரியாக மீன் துண்டுகளும் உடையாமல் சூப்பரான மீன் பிரியாணி இன்றைக்கி நம்மளுக்கு தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சூப்பரான ரெசிபியில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.